வணக்கம் நண்பர்களே. திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் Dhinam oru Thirukkural. வழங்குபவர் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 5 இல்வாழ்க்கை. குறள் எண் 45. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. தெளிவுரை: இல்வாழ்க்கையில் அன்பும் அறமும் உடையதாக விளங்குமானால் அந்த வாழ்க்கையின் பண்பும் பயனும் அதுவே ஆகும். மீண்டும் சந்திப்போம் நாளை 46வது திருக்குறளில். நன்றி, வணக்கம்.